நாராயணா.
திருமாலின் திருநாமம்
ஆ தானா ஆ.
திருமாலின் திருநாமம் தினம் தினம் உரைவோர்க்கு, திருமாலின் திருநாமம் தினம் தினம் உரைவோர்க்கு தெளிந்தே இன்பம் வளர்ந்து செல்வம் நிறைந்தே, தெளிந்தே இன்பம் வளர்ந்தே செல்வம் நிறைந்தே நல்லினிதாவோ ஹரிவம் நமோ ஸ்ரீமநாராயணா.
ஹரி ஓம் நாராயணா.
அடியார்கள் வினை தீர்க்கும் பரிபூரணா ஹரிவம் நமோ ஸ்ரீமன் நாராயணா ஸ்ரீ நமோ. வேதன் படை கமு விமல நள்ளிக்கவுள் ஆதிநாராயணனே அனைத்தும் நீ காக்கின்றாய்.
வேதம் படைக்கவும் விமலை அளிக்கவும் ஆதிநாராயணனே அனைத்துயிர் காக்கவும்.
வேதன் படை கமு விமல நள்ளிக்கவுள் ஆதிநாராயணனே அனைத்தும் நீ காக்கின்றாய். தீதுகள் செய்வோர்க்கும்
ஆ ஆ ஆ.
தீதுகள் செய்வோர்க்கும் தினப்படி அழைக்கின்றாய்.
செய்வோர்க்கும் தினப்படி அழைக்கின்றார்.
தீதுகள் செய்வோர்க்கும் தினப்படி அழைக்கிறாய். ஓதும் நீதானே இந்த உலகினிலே,
ஓதுமின் நாதன் இந்த உலகினிலே.
ஓதும் நீதானே இந்த உலகினிலே பல வடிவினிலே நல்லிசையினிலே. ஓதும் நீதானே இந்த உலகினிலே பல வடிவினிலே நல் இசையினிலே திகழ்ந்தாய். ஹரிவம் நமோ ஸ்ரீமன் நாராயணா.
ஹரி ஓம் நாராயணா.
அடியார்கள் வினை தீர்க்கும் பரிபூரணா ஹரிஓம் நமோ ஸ்ரீமன் நாராயணா.
நாராயணா.
ஸ்ரீ நமோ நாராயணா ஸ்ரீ நமோ நாராயண நமோ நாராயண ஹரிவோம் நமோ நமோ நாராயண. அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, ஸ்தோத்திர பிரியா சூர்யா, கலகப்பிரிய நாரதா என்று பெயர் பெற்ற யாமோ அதிகாலையில் ஷான முதலிய சந்தியாமதரசர் கர்மங்களை எல்லாம் முடித்து அஸ்தத்திலே 21 நரமனுடைய ஓசை ஒளியை தரித்து சகத்திர நாமங்களை எல்லாம் ஸ்தோத்திரப்படுத்து கொண்டு தாயிற் சிறந்த கோயிலுமில்லை தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற அடிப்படைக்கிணங்க மாதா பிதா குரு தெய்வம் என்ற ரீதியிலே பெற்ற தாய் தந்தையை போற்றி வணங்குவது உலகத்தின் அனைத்து ஜீவனுக்கும் இறைவன் வகுத்த நியதி. அந்த நியதிக்குட்பட்டு அடியேனும் சத்தியலோகம் சென்று என் தாயாகப்பட்டவள் ஆயகலைகள் 64 ஏ உணர்வுக்கு எடுத்து காட்டியவள் என் தாய் கலைவாணி சந்தித்து அன்னவளின் திருப்பாதம் ஆசை பெற்று இந்த அண்ட சராசரத்தை ஒட்டுமொத்தமான ஜீவனுக்கெல்லாம் படைப்புக்கு பொறுப்பை ஏற்றுக்கொண்டவன் என் தந்தை பிரம்மதேவன். அன்னவரை ஆழத்திலே, இந்த ஞானத்திலே, வரும் காலத்திலே, அனுகூலத்திலே, மூலத்திலே பிரம்மன் தான் இருந்து வாசம் எடுக்கின்றான், பிண்டம் பிடிக்கின்றான் என்று சொல்லக்கூடிய தந்தை பிரம்மதேவனை தரிசித்து நல்ல ஆசி பெற்று பின் கைலாயம் சென்ற எனது மாமன் மாமியாப்பட்ட பரமசிவன் பார்வதியை தொழுது ஆசி பெற்றேன். அதன் பின்னால் பார்க்கிற சென்ற என் பாட்டன் அந்த ஸ்ரீமன் நாராயண தரிசித்தேன். காரணம், அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளும் பொருளும் இல்லாதவருக்கு எவ்வுலகம் இல்லை என்பார்கள். அந்த அடிப்படையிலே அனைத்து உயிர்களுக்கும் சகலவித சம்பத்துகளும் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தினாலே எனது பாட்டியாகப்பட்டவள் அந்த திருமகள் மகாலட்சுமியை தொழுது ஆசை பெற்றேன். இப்படி அலைமகள், கலைமகள், மலைமகள், படைக்கும் கடவுள், காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள் என்று சொல்லக்கூடிய முக்கடவுள் துறையப்பட்டுவிட எந்த நாரத மகரிஷிக்கு ஒரு நாளைக்கு ஓர் கலகம் செய்யப்படுகின்றான். என்னுடைய சிரமாகப்பட்டது ஆயிரத்தி சுக்குநூறாக வெடிக்க கடப்பது நம்ம சாபத்தை பெற்று விட்டேன். நாராயண ஓம் நமோ நாராயண் ஹரி ஓம் நமோ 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 நாராயண. சாபம் என்ன சாபமோ, இந்த சாபத்தை எல்லாம் நான் முறையாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் சண்முகனின் திருவடியை நாட வேண்டும். காரணம், மும்மூர்த்திகளையும் மும்மகளையும் முறையோடு கண்டு வணங்கிவிட்டாலும் முன்னவன் மூத்தவன் முழுவதற்குள்ளாகப்பட்ட கணபதியை ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தின் இளம்பரை போலுவை ஏற்றடை நந்தி மகளரை யானை கொழுந்தனை புந்தில் வைத்து அடிபோட்டிடும் என்று கூடிய பெருமக்குடிய விநாயகனை தொழுதும் விடைகளெல்லாம் திருப்பார் என்று அன்னவர் திருப்பாத தொட்டு கணபதியை தொழுது கழகத்தெல்லாம் ஆரம்பிக்க வேண்டும் என்று நம்பிக்கை விரதை விட்டாலும் கலியுகத்துடைய தெய்வம் கதைக்கு நாயகனாம் கந்த துதிபாடி ஆரம்பிக்க வேண்டும். கந்தனையும் தொழுது ஓம் சரவண பவ என்று சொல்லக்கூடிய ஆறு எழுத்து மந்திரம் சுட்டதிரு நீரெடுத்து தோகை வெயில் வேலிருந்து சுந்தரன் சுந்தரன்
வேல் வேல்.
வெற்றிவேல். அந்த வேல்வேல் மட்டுமல்ல, வெற்றிவேல் இங்கே கோர்வை சேர வேண்டும்.
ஆமா ஆமா.
ஆறெழுத்து மந்திரத்தை யார் அறுத்து ஓதினாலும் ஆறுமகன் வந்து நிற்பார் நிற்போம் நின்னமே நல்லபடியாக நடக்கட்டும் என்று கந்தரை உதறிவிட்டு கலியுகத்திலே கால் வைத்த கடம் இந்த கரூர் மண்ணிலே அற்புதமான முறையிலே அன்பர்கள் வாழக்கூடிய அரவக்குறிச்சி மண்ணிலே என் தாய் மகாமாரியமாக காட்சி கொடுத்து கருணைமொழி கொடுத்து கொண்டிருக்கிறார்.
வேல் வேல்.
அவளே இந்த உலகத்துக்களம் அன்னை ஆதிபராசக்தி உருவம் எடுத்தவள்.
இங்கு கழகப்புர்
கலைத்தண்டல் நாடக ரசிகர் நற்பணி மன்றத்தின் சார்பாக நற்பணி மன்ற துணை செயலாளர் செல்வராஜ் அவர்கள் எஸ்விபி கீதப்பிரியன் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிப்பார்.
கை தடுங்க, கை தடுங்க.
பொன்னாடை அணிவித்து புகழாறு சூட்டிய புண்ணியமான அரவக்குறிச்சி வாழ் கிராம பொதுமக்களுக்கும் இந்த நாடக விழாவினை மகாமாரியமுடைய ஆலயத்துடைய 48ஆம் நாள் மண்டல பூஜை விழாவை சீரோடு சிறப்போடு நடத்தி வரக்கூடிய விழா குழுவினர்களுக்கும் அதை முன்னிட்டு இந்த கலைஞர்களுக்கெல்லாம் கருத்தளிக்கக்கூடிய வகையிலே கண்ணுக்கு காட்சியளிக்கக்கூடிய கவி விருந்தாக கலை விருந்தாக இந்த நாடக விழாவினை ஏற்பாடு செய்த அரவக்குறிச்சி வாழ் கலைத்தன்ற ரசிகர்கள் மன்றத்தினுடைய அனைத்து உறுப்பினர்களுக்கும் நண்பர்களுக்கும் மேலும் வருகின்ற அருமை தாய்மார்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் எங்களுக்கெல்லாம் அனுமதி அளித்து இந்த நாடகத்தை வெளியிடத்தக்கூடிய உயர்திரு காவல்துறை அதிகாரிகள் அவர்களுக்கும் இந்த நல்லதொரு நாடக நிகழ்விற்கு அற்புதமான முறையில் ஒளிபெருக்கமைத்து எங்களை மிகவும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்திக் கொள்ளக்கூடிய நமது ஈசநத்தம் செல்வகுமார் ஆடிசை சேர்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் அதில் பணிபுரியும் தோழர்களுக்கும் மேலும் இந்த நாடகத்துடைய அமைப்பாளரும் மிருதங்க சக்கரவர்த்தி மாட என்னுடைய அன்பு தம்பி, இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற அடிப்படை கிடங்க மிருதங்க சக்கரவர்த்தியாக இந்த பகுதியிலே கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு முன்னதாக இருந்து வளம் வந்தக்கூடிய என்னுடைய அன்பு சித்தப்பா MK Thangavel அவருடைய வாரிசு அன்பு தம்பி MKT Vignesh அவர்கள் உள்ளிட்ட மேலும் இந்த நாடக நிகழ்வினை உலகளாம் ஒளிபரப்பு செய்தக்கூடிய வலையொலியைச் சேர்ந்த அன்பு தம்பி யூடியூப்பை சேர்ந்த மணிகண்டன் மற்றும் மேடை
நாடக மீடியா
நாடக மீடியா அன்பு தம்பி அவர்களுக்கும் மேலும் இங்கே அருகாமையிலிருந்து வரக்கூடிய வருகை தந்த அன்பப்பா அவர்களுக்கு இங்கே என்னை பாராட்டக்கூடிய வருகை தரக்கூடிய ஆத்துமேட்டை மண்ணினுடைய சேர்ந்த அன்பு நைனா எங்களுடைய பிச்சைமுத்து நாயக்கர் நாயக்கர் உள்ளிட்ட அனைத்து அன்பர்களை வருக வருகிற வரவேற்று அன்பு தம்பி ராஜாராம் உள்ளிட்ட அனைவரையும் வருக வருகிற வரவேற்று யாரையும் மறந்துவிட்டால் நினைக்கக்கூடாது. ஏனென்றால் என் அளவிலும் என்னுடைய இதயத்தில் இடம்பெறக்கூடியவர்கள் உங்களால் அடியேன் வளர்ந்திருக்கிறேன், அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. இங்கு உள்ள அருமை தாய்மார்களையும் கலா ரசிகர்கள் மறக்க முடியாது. அனைவருக்கும் எங்களுடைய மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பிலும் கைகாட்டி அன்பு மகன் கலைமணி என்னுடைய அன்பு சகோதரன் கைகாட்டி சங்கர் அவருடைய சார்பிலும் மேலும் இங்கே காரைக்குடி புதுக்கோட்டை உள்ளிட்ட அனைத்து கலைஞர் கரூர் உள்ளிட்ட அனைத்து நண்பர்கள் சார்பிலும் வருக வருகிற வரவேற்று எங்களது கிடைப்பணி தொழுகிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். வாழ்க பல்லாண்டு, வளர்க நூறாண்டு.
அன்பு சகோதரர் அண்ணன் பிச்சைமுத்து நாயக்கர் அவர்களுக்கு எங்கள் அன்பன் அண்ணன் கீதப்பிரியன் பொன்னாடை போத்துவார்.
கலைஞர்களை வாழ வைப்பதற்கு மிகவும் சிறந்த முறையிலே வழிகாட்டி இருக்கக்கூடிய அன்பு அப்பா பிச்சமுத்து நாயக்கர் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்தியதிலே என் மனம் புலகாங்கிதமடைகிறது. வருகின்ற விநாயகர் சதுர்த்திக்கு இப்பொழுதே அங்கே வருடந்தோறும் 2 வருட இடைவெளி ஏற்பட்டாலும் அங்கே மனம் கலக்கிறது. கண்டிப்பான முறையை வர வேண்டும் என்று. அதோடு மட்டுமல்லாது பங்குனி உத்தர திருநாளிலே மொட்டையாண்டி கரடு ஐயா பாலசுப்ரமணிய சுவாமியுடைய முருகனுடைய ஆலயத்திற்கு வர வேண்டும் என்ற அன்பு கட்டளையோடு எங்களை வரவேற்ற அன்புள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்து தொடர்கிறோம் கலைப்பணியை. நன்றி, நன்றி கலந்த வணக்கம். வாழ்க இந்த இடத்திலே. ஏனென்றால் உண்டி கொடுத்தோரை உயிர் கொடுத்தோர் உணவு கொடுத்த உத்தமன் நீடூழி வாழ்க என்பார்கள். என வள்ளுவனுடைய கூட்டுக்கிணங்க பசி பிணி என்பார்கள். பசி என்று பிணி என்று சொன்னான் வள்ளுவன். ஏன்னா பசி என்பது ஒரு நோய், நோய்க்கு தேவைதான மருந்து. பசி என்றால் அதுக்கு தேவை உணவு. அப்பேற்பட்ட உணவு அளிப்பதற்கெல்லாம் உரிமையோடு எங்கள் கலைஞர்களை எல்லாம் வரவழைத்து இங்கே அருமையான முறையிலே அன்போடு உபசரித்த என்னுடைய அன்பு தம்பி தாலுகா அலுவலகத்தில் பணிபுரிந்து இந்த நிகழ்விற்கு முயற்சிதனை செய்த அன்பு சகோதரர் உயர்திரு மகேஸ்வரன் மற்றும் அருமை தம்பி தங்கராஜ் மற்றும் செல்வராஜ் உள்ளிட்ட அனைத்து அன்பர்களையும் வருக வருக நிறைவேற்று அவர்களுக்கு எங்களுடைய இதயபூர்வ நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்கிறோம் கலைப்பணி. நன்றி, நன்றி கலந்த வணக்கம். ஆக கலையும் கலை சார்ந்த விஷயங்களாக உலகத்திலேயே தவறு செய்யாதவன் மனிதன் அல்ல.
ஆமா.
தவறு செய்தால் ஏதாவது ஒரு தண்டனை உண்டு, அதற்கு மன்னிப்பும் கூட உண்டு. மன்னிக்க தெரிந்தவனே மனிதன். ஆனால் தண்டனை இழப்பு என்று சொல்லி பார்த்து விட்டால் அரசன் நன்று கேட்பான், தெய்வம் நின்று கொள்ளும் என்பார்கள். நாமெல்லாம் தெய்வம் அல்ல, மனிதர் மனிதர் உண்டு, மனிதர் மிருகம் உண்டு, மனிதர் மாணிக்கம் உண்டு, மனிதர் தெய்வம் உண்டு என்பார்கள். மனிதனுடைய குணாதிசயங்களை இறைவன் 4 வகையை பிரித்து காட்டியிருக்கிறான். நாமும் மனிதன் தானே, அவதாரம் தானே எடுத்திருக்கிறோம், பிறகு ஏன் மன்னிக்க கூடாது என்று மகிமை பல பொருந்தக்கூடிய இடத்திலே நாமெல்லாம் ஒருவரை மன்னித்து விட்டால் நம்மையெல்லாம் மன்னிக்கக்கூடியவளை மகா மாரியம்மன். ஏனென்றால் உலகத்திலே ஒரு தாய் ஒரு பிள்ளையை பெற்றுவிட்டால் அந்த உரிமை தாயாகப்பட்டவளுக்கு உண்டு, பிள்ளையை கண்டிக்க உரிமை. ஒத்த பிள்ளை பத்தவளுக்கு உரியில சோறு, 10 பிள்ளை பத்தவளுக்கு பந்திலோட சோறு கிடைக்காருன்னு சொல்லி ஒரு பழமொழி கூட உண்டு. ஆனால் அப்படியெல்லாம் இருந்து விட்டால் இந்த உலகத்தையெல்லாம் தவறு செய்தால் மன்னிக்கக்கூடியவள் அவள்தான் அன்னை ஆதிபராசக்தி, வாழைவராகி, நித்திய கல்யாணி, பக்தரனுக்குழி, ஜெயவீரி, கங்காதரி, பரிமளவேணி, திருநேத்திரி, ஆரணி, பவனகாரணி, அநாதரட்சிகி, கௌரி பைரவி என்றெல்லாம் நாமங்கள் வாய்ந்தவள் காஞ்சியிலே காமாட்சியாக, காசியிலே விசாலாட்சியாக, எனது மாமதுரையிலே மீனாட்சியாக என்று அரவக்குறிச்சி மணியிலே மகா மாரியம்மனாக காட்சி கொடுத்து கருணைமலை பொழுது கொண்டிருக்கிறாள். ஆக மற்ற எப்பொழுது எங்கே தீய சக்தியில் வருகிறதோ அப்பொழுதுதான் அழகார சுருபடியாக கூடியவள் ஆங்காரியாக, காளியாக, நீலியாக, காட்டேரியாக திரி சூலத்தை வந்து சூலமேந்தி சுற்றமான முறையிலே தீய சக்தியை அழித்து காட்டி விடுவாள். ஓம் மகா சக்தி காளி மகா மாரியம்மனை சொல்லுவோம்.
பாவமெல்லாம் தீர்ப்பவளே நல்லவளே தில்லையம்மா, வாடிகள் போதினிலே ஓடி வரும் காளியம்மா, மலை போல குங்குமத்தில் மறைந்தருளும் மகாமாரியம்மா. அரவக்குறிச்சி உனது எல்லையில் வீட்டிருந்து ஆட்சி செய்யும் என் தாய் மகாமாரியம்மன் சந்நிதிக்கு வந்தோம், எங்கள் குறை தீருமம்மா. ஆ ஆ ஆ ஆ. தூதுவளையலையரைச்சு துண்டையிலத்தான் நினைச்சு. யாராருது? ஆமா, குயில் சத்தம் கேக்குது, குருவி சத்தம் பாடுது. அங்கே ஒரு குருவி இருக்கு, அந்த குருவி தண்ணி அடிச்சாதான் கத்து. இந்த குருவி அப்படித்தான், அந்த தண்ணி வெளியில வருது, தண்ணி வெளியில வரல, எனக்கு தெரியுது. இருக்கட்டும். ஆக மொத்தத்துல என்னடா ஆத்தா மேல மாரியம்மன் பாடிக்கிட்டே இருக்கும்போது பட்டுன்னு காதல் பாட்டை பாடுறானே அப்படின்னு யாரும் தவறா நினைச்சு விடக்கூடாது. என் பிள்ளை வளரும் பிள்ளை. ஏன்னா அவங்க அப்பா கைகாட்டி சங்கர், நாங்கள்லாம் நானும் பழனிக்குமார் ஸ்ரீதேவன் ஒரு காலத்தில் ஒன்றா நாடகம் ஆடிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு ஸ்ரீதேவன் மறைந்து விட்டார். மித்த உள்ள கலைஞர் பழனிக்குமார் நாங்கள்லாம் இருக்கிறோம். அப்பெல்லாம் உள்ள டவுசர் போட்டு தெரிவேன் பிள்ளை. இன்னைக்கு என்னோட உட்காந்து சதிகமாக வாசிக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கடானா வளரும் கலை இளைஞர்களுக்கு வாய்ப்பினை கொடுக்க வேண்டும். வாய்ப்பினை வாரி கொடுத்த அரவக்குறிச்சி வாழ்பவர்களுக்கு நான் பெருமதி நன்றி கொடுத்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் என் நன்றி கொண்டாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்கண்டான் நன்றி தன்னை மறக்காமல் இவன் வாசிக்கின்றார் என்பது பார்க்கும் பொழுது எனக்கு வந்து பெருமையாக இருக்கிறது. இருந்தாலும் இந்த வயசுல உனக்கு ராகத்தை பிடிக்கணும். நீ ரேவதி பிடிச்ச அலசியா, அந்த ரேவதி இல்லையா ரேவதி ராகத்தை நீ வாட்டுக்கு ரேவதி போய் பிடிச்சிடாத. சரிம பனிசா சனி பமரேச. ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போட்டி, அருள் பொங்கு முகத்தை காட்டி இருநீக்கி தந்தாய் போட்டி போட்டி. பிரணவ பொருளே ஓம் கணபதி
சரணம் சரணம் சுவாமி, பேசும் தெய்வமே, பிள்ளை செல்வமே, பெருவாழ்வு தரவாணி,
பெருவாழ்வு தரவாணி.
கருணை முகங்கள் ஓராறு, காக்கும் கரங்களோ ஈராறு, முருகன் வாழும் வீடாறு, முகம் பார்த்து இறங்கும் வீடாறு, மரத்த வச்சவே
தண்ணி ஊத்துவா, நம்ம வாழ்வ மாத்துவா.
மனச பார்த்து தான் ஏ மனமே கலங்காதே,
வீணாக வருந்தாதே,
பாரங்கள் எல்லாமே
படைத்தவன் எவனோ அவனே சுமப்பா.
ஓம் சாந்தி ஓம்,
ஓம் சாந்தி ஓம்,
ஓம் சாந்தி ஓம்,
ஓம் சாந்தி ஓம்.
எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அறிந்து சொல்லலாமா?
என் தாய் நீ இருக்க உந்தன் செல்ல மகன் பாடலாமா?
காளி மகமாயி கருமாரி அபிராமி என பாடியது கேட்கவில்லையா? செல்வங்களும் நற்புகளும் வந்து வீடு மனதில் நிம்மதியும் தேவையல்லவா தாயே, நிம்மதியும் தேவையல்லவா?
எங்களுக்கு கூரையும் உண்டு, அதை நான் சொல்லலாமோ?
என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகள் வாடலாமா? ஆதரவா யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணமில்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை. ஆதரவா யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணமில்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை. சொந்தமில்லை பந்தமில்லை, உணம் ஜனம் நல்லதில், உன்னை போல இவ்வுலகில் நல்லதொரு தெய்வம் இல்லை. தடுமாறி திருக்கோவில் வந்தேன் அம்மா, அம்மா ஜெகதீஸ்வரி, உந்தல் குழந்தை இணையாதரி.
அம்மா ஜெகதீஸ்வரி உந்தன் குலத்தையணியாதரி.
அம்மா ஜெகதீஸ்வரி, உந்தல் குழந்தை என்னை ஆதரி. நீ வந்து தாயாக என்னை தாங்கணும், உன் மடி மீது தலை வைத்து நான் ஏங்கணும். சரணங்கள் இல்லாமல் மனம் தூங்கணும், மனம் தூங்கணும், மனம் தூங்கணும்.
எங்களுக்கு கூரையும் உண்டு, அதை நான் அறிந்து சொல்லலாமோ? என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகன் பாடலாமோ?
வெண் சங்கு நாதமலை மங்களமணி ஓசை வெள்ளி எங்கிரி முழுதும் முன்னாட்டியே. பெண் சங்குநாத மழை மங்களமணி ஓசை வெள்ளி எங்கிரி முழுதும் உன்னாட்டியே. முத்துமணி பதங்களில் ரத்தின சதங்கை போல் மொத்தமாக உன்னழகை சொல்லிவிட ஏது மொழி. உன்னை பாடும் நாளெல்லாம் திருநாளம்மா அம்மா தில்லை காளி, இந்த உலகாளும் திருத்தூளினி.
அம்மா ஜெகதீஸ்வரி எந்த குலதெய்வாதினி.
அம்மா தில்லை காளி, இந்த ஊராடும் மகமாரினி. சிவனாடனி தோற்ற கதையும் பொய்யே, அவனாட்டம் தனில் உள்ள சக்தியும் நீயே. மனம் கனிந்த அருள்வாய தில்லை காளியே, எல்லை காளியே மகாமாரி அம்மனே.
எங்களுக்கு குறையும் உண்டு, அதையும் நான் எழுதி சொல்லலாமோ?
அடியன் தாயும் நீ இருக்க கூந்தல் செல்ல மகள் வாழலாமா? காளி மகமாயி கருமாரி அபிராமியன் பாடியது கேட்கவில்லையா? செல்வங்களும் நற்புகளும் வந்து வீடு மனதில் நிம்மதியும் தேவையல்லவா தாயே, நிம்மதியும் தேவையல்லவா? எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் எழுது சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க கூந்தல் செல்ல மகள் வாழலாமா? செல்ல மகள் வாழலாமா? செல்ல மகள் வாழலாமா? நன்றி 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 நன்றி. தாயை போற்றி வணங்கி தகுதியான ஓர் கழகத்தை செய்வதற்கு இந்த தரணிகளை தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம் என்பதை பார்க்கும் பொழுது உண்மையிலே மனம் எண்ணி துணிய கர்மம் துணிந்தவன் எண்ணுவம் என்பது இழுக்கு என்றான் வள்ளுவன். அந்த அடிப்படையிலே இந்த இடத்துடைய மேன்மையெல்லாம் நான் பார்க்கும் பொழுது மனம் அது செம்மையானால் மந்திரமும் ஜெபிக்கலாகாது என்பார்கள். ஓம் நமச்சிவாய சிவாய நமவன சிந்தித்து இருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை ஐயனை என்று இந்த அபாயத்தை கடந்து உபாயம் செய்வதற்கு உன்னதமான இடத்தை தேடி வந்து பார்த்தோம். அப்படியெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த இடம் என்ன ஒரு சிறப்பாக இருக்கிறது, என்ன ஒரு சிறப்பு. அடாடாடா. உண்மையிலேயே வரும் பொழுது இருந்த கூட்டம் இப்பொழுது கொஞ்சம் குறைவாக இருப்பது என்று மனதுக்கு சிறிது வருத்தமாக இருக்கிறது.
ஆஹா,
இருந்தாலும் அதில் ஒரு ரகசியம் அடங்கி இருக்கிறது.
என்னது?
சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்பார்கள்.
சோறு கிடைச்சிடும்.
அதெல்லாம் நல்லா குரட்டு விட்டு தூங்குறத, இதுக்கு பேர் தான் சோறு கண்ட இடம் சொர்க்கமா?
அன்னதான சாப்பாடு சாப்பாடு.
அன்னதானம். அதான் அன்னதானம் போட்டது இவங்க மேல தவறு கிடையாது. ஆண்டவனுக்கு அன்னதானம் போட்ட பூமி சொர்க்க பூமி இல்லையா?
உண்மையிலேயே கலைஞர்களை வாழ வைப்பதற்கு ஒரு அடிப்படை ஜீவனான ஒரு புண்ணிய பூமி என்றால் அது கரூர் மண். கலைஞர்களுக்கெல்லாம் வளர்த்து விடக்கூடிய புண்ணியமான பூமி, அது எந்த மாற்று கருத்து கிடையாது.
உண்மையிலே
ஆனால் கதையின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இது ஒரு சர்வசாதாரண சிற்றூராக இருக்கலாம். இந்த சிற்றூர் இருப்பது எங்கே என்று குறிஞ்சி பார்க்கும் பொழுது குறிஞ்சி நிலத்திலே, குறிஞ்சி நிலம் இருப்பது தொண்டை மண்டலத்திலே, தொண்டை மண்டலம் இருப்பது சோழ நாட்டிலே. ஒவ்வொரு நாட்டுக்கு ஒரு தனிப்பெருமைகள். பொதுவாக சொல்ல வேண்டுமென்றால் ஒரு நாடு நன்றாக இருக்க வேண்டுமென்றால் நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் சரியாக இருக்க வேண்டும். அதற்கு தான் நன்றி சொல்லி வைத்தார்கள், மன்னன் எவ்வளியோ மக்கள் அவ்வழி, கோன் எவ்வளியோ குடிபடையும் அவ்வழி என்பார்கள். இதை இன்னும் தெளிவாக சொன்னால் சோழ நாட்டுடைய மன்னனை சந்திக்க சென்ற அவை மூதாட்டி அங்கே தனக்கு ஏற்றவாறு மரியாதை கிடைக்காத காரணத்தாலே வரப்பு உயர ஒரே வார்த்தை முடித்து விட்டு சென்றார். அந்த வாசகத்தை பூர்த்தி செய்யும் போதுதான் தெரிந்தது, வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல்லு உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும், கோன் உயர கோல் உயரும் என்பார்கள். அப்படி செங்கோல் பிடித்து நீதி நெறி தவறாமல் ஆட்சி செய்த மன்னர் வரிசை பட்டியலை பார்க்கும் பொழுது தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற ஒரு வாசகம் இன்றளவிலும் காதில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. காரணம், தனி ஒரு மனிதனுக்கு உணவு இலையிலே ஜெகத்தினை எழுத்தினோடு சொன்னான் பாரதி. தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, தனியே அதற்கு ஒரு குணம் உண்டு. தமிழா இன உணர்வுகளை நான் வெண்தாடி வேந்தன் தாடிக்கார தந்தை பெரியார் கூட கலியுகத்திலே. ஆக மொத்தத்திலே இந்த உலகத்திலெல்லாம் உன்னதமான செய்ய பார்க்கும்போது அப்படி ஆண்டவனாகப்பட்டவன் என்றால் நஞ்சை கழனிகள் நாயகன் அவன் என்று போற்றக்கூடியவன். இயற்கையிலேயே இன்றளவிலும் சோழ நாட்டை தேடும் தஞ்சை, தஞ்சையில் வாழக்கூடிய எம்பெருமான பெருவுடையார் என்று சொல்லக்கூடிய பிரகதி சொல்லக்கூடிய சோழநாத பெருமான் சொக்கநாதனுக்கு அன்று 1000 முறை அரிசிகளை சாதமாக சமைத்து அந்த சாதத்தை அன்ன திருமலை கடந்து 3 நாட்கள் ஆகிறது. ஐப்பசி பௌர்ணமி பார்த்தீர்களா?
ஆமா,
அந்த ஐப்பசி பௌர்ணமி என்று அந்த சாதத்தை சிவலிங்க திருமேனியில் பூசி அன்னத்தால் அபிஷேகம் செய்வார்கள். அப்படி சோற்றால் அபிஷேகம் செய்த காட்சியை கண்டவர்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்குமா? அதுதான் சோறு கண்ட இடம் சொர்க்கம். அதை சொன்னேன், நம்மால் பூரா இங்க சோத்தை திட்டு விட்டு கொரட்டை தூங்கினா சொர்க்கம் கிடைக்கும்டான்னு.
ஓஹோ.
இப்படி எல்லாம் இருக்கட்டும் இருக்கட்டும். ஆக இருப்பதை கொண்டு சிறப்பு. அதை பழைய சொல்லுவாங்க, என்னடா அங்கே தேடிக்கிட்டு இருக்க சோத்துக்களாம் இருக்கேன் சொக்கேன், ஒரே வார்த்தை முடிச்சு விட்டா பாருங்க. மூத்தோர் சொல்லு முதலளிக்காயும் முன்னை துவர்க்கும் பின்னை இனிக்கும் என்பார்கள். அது மாதிரி அந்த முன்னர்கள் போற பாதையை பின்னர் போக வேண்டும் என்றால் இந்த இடத்திலே மன்னன் பெருமையை மகிமையோடு பாடி நல்லதொரு கழகத்தை வழிகாட்டும் நம்பிக்கையோடு ஆரம்பிப்பு நாயகன் புகழை பாடி. நஞ்சை கழனிகளின் நாயகனை நீ வாழ்க, நடனமிடு காவேரி காவலனே நீ வாழ்க, தஞ்சமென வருவோர்க்கு தஞ்சம் வழங்குகின்ற தஞ்சை பெருமுடைய தலைவனே நீ வாழ்க.
வெஞ்சமரில் வெற்றி கண்டு அஞ்சலிக்கும் மக்களுக்கோர் பிள்ளையர் பெரிய கோயில் தந்த வீரராஜராஜ சோழனே நீ வாழ்க. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே.
தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே.
தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. மூன்று நிலங்களுக்கு முடிசூடினான் புவனம் முழுதும் புலி பொறித்த கொடி நாட்டினான்.
நிலங்களுக்கு முடி சூட்டினான் புவனம் முழுதும் பொலி பொறிக்க கொடி நாட்டினான்.
தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினான்.
தோன்றும் இடத்தில் தன் புகழ் நாட்டினான்.
தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினான் என்றும் சோழர் பரம்பரைக்கு வழிகாட்டினான். சோழர் பரம்பரைக்கு வழிகாட்டினான். சோழர் வழிகாட்டினான். ஆயகலைகள் பல நிலை நாட்டினான். ஆயகலைகள் பல நிலை நாட்டினான். தமிழாயும் அறிஞருக்கு சபை கூட்டினான். கண்ணி
ஆளுகளுக்கு சுவை கூட்டினான்.
தூயவர் அவர் வாழ்வில் சுவை கூட்டினான். தூயவர் அவர் வாழ்வில் சுவை கூட்டினான். தோழே தொட்டதை எல்லாம் பொன்னாக்கினான். தொட்டதை எல்லாம் பொன்னாக்கினான். சோழன் வெள்ளாக்கினான். அறம் காக்க அறச்சாலை உருவாக்கினான்.